ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு அம்மா உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லித் தரப்போகிறேன்.
என்ன வசனம் வச்சிருக்கீங்க?
சீராக் ஞானம் 7வது அதிகாரம் 6வது வசனம். நடுவராவதற்கு விரும்பாதே, அநீதியை நீக்க உன்னால் முடியாமல் போகலாம். வலியவருக்கு அஞ்சி உன் நேர்மைக்கே இழுக்கு வருவிக்கலாம்.
நடுவரா அப்படின்னா என்னம்மா?
நடுவர்னா ஆக்சுவலாக ஜட்ஜு, அப்புறம் தலைவர் அப்படின்னு சொல்லலாம்.
ஆனா நாங்க தான் அப்படியெல்லாம் ஜட்ஜ்லாம் இல்லையே.
பெரிய பெரிய பதவியில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கிளாஸில் ரெண்டு பசங்களுக்கு சண்டை வருது. அங்கே கூட நீங்கள் உங்கள் நடுவர் மாதிரி நடந்துக்கலாம். உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, ரெண்டு பக்கமாக கேட்டு நான் தீர்த்து வைக்கிறேன், நீங்கள் போக வாய்ப்பு இருக்குது. பட் நீங்கள் அப்படி செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கும் தெரியாது என்ன நடந்திருக்கும்னு, கண்டிப்பாக முழுசாக தெரியாது. சில நேரம் ஒரு பொண்ணு உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பாள், ஆப்போசிட்டில் இருக்கவங்க ஒரு அவ்வளோ க்ளோஸாக இல்லாமல் இருக்கலாம். ஸோ உங்களோட அந்த தீர்ப்பு அந்த க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு ஃபேவராக போய் முடியலாம். இதில் நீங்கள் கரெக்டான வேலை போகவும் சான்சஸ் இருக்குது, ஒரு வேளை தப்பான பொண்ணுக்கு ஆதரவு காமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
என்னம்மா சின்ன கிளாஸ் பிரச்சனைக்கே இப்படி சொல்றீங்க? அப்போ ஜட்ஜு வேலையெல்லாம்?
கண்டிப்பாக அது ரொம்ப கஷ்டமான வேலை தான். ஏன்னா எத்தனை ஜட்ஜ் சரியான தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க, எத்தனை ஜட்ஜுக்கு அது முடியாமல் போயிருக்கும், எத்தனை பேருக்கு தப்புன்னு தெரிஞ்சும் துணிஞ்சு பண்ணியிருப்பாங்க, எத்தனை பேர் வேறு வழி இல்லாமல் தப்பான தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க. எவ்வளவோ நடக்குது. கண்டிப்பாக அவங்களுக்கும் தெரியும் அவங்க பண்ணுறது தப்புன்னு.
ஆமாம் இல்லைம்மா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் எப்போவுமே ரெண்டு பேர் சண்டை போட்டாங்கன்னா குறுக்கு போய் நாட்டாம பண்ணாதீங்க, சரிதானே?
சரிம்மா.